ஒவ்வொரு பவர் பேங்க் வாங்கும் போதும் சரி உங்களுக்கு ஒரு கிஃப்ட் தராங்க, ஒரு அழகான கிஃப்ட். பாருங்க, இது வாட்டர் பாட்டில். ஒரு சின்ன பவர் பேங்க்குக்கு கஸ்டமரை மதிச்சு பாருங்க, நல்ல குவாலிட்டியான ஒரு அழகான வாட்டர் பாட்டில். பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கு, குவாலிட்டியும் நல்லா இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. நல்ல டாபிக், அருமையான டாபிக். முதல்ல கடைசி வரைக்கும் பாருங்க. அதே போல் நண்பர்களே, ரொம்ப நாட்களுக்கு அப்புறம் நமக்கு ஒரு landline கனெக்ஷன் வந்திருக்கு. நிறைய பேர் வந்து ஒரு landline என்னால் உங்களை ஈஸியாக தொடர்பு கொள்ள முடியல அப்படின்னாங்க. அதுக்கு காரணம் வந்து நம்ம செல் எப்பவுமே கொஞ்சம் பிஸியாக இருக்குது. வாட்ஸ்அப்பில் வந்தாலும் சரி, நம்ம வந்து வாய்ஸ் காலில் இருக்கும்போது அப்படியே நம்ம ஒரு வாட்ஸ்அப்புக்குள்ள டக்குன்னு வர முடியல, வந்தோன்னா அடுத்த கால் வந்துடுது. ஸோ அதனால் உங்களுடைய கஷ்டத்தை எல்லாத்தையும் புரிஞ்சுட்டு ஒரு landline கனெக்ஷன் வேணும், ஏற்கனவே இருந்தது தான். சரி, எவ்வளவோ முயற்சி பண்ணோம், கிடைக்கல. அதனால வந்து பிஎஸ்என்எல்க்கு மாறிட்டோம். நம்மகிட்ட புதிதாக நம்பர் வந்திருக்கு. இந்த நம்பர் ஏற்கனவே ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்த நம்பர் தான். கடந்த ஒரு நாலு வருடமா நம்மகிட்ட இல்லை. ஏன்னா பிஎஸ்என்எல் பிஎஸ்என்எல் பற்றி உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ நம்பர் பாருங்க, நம்மளை எளிதில் நீங்கள் அடுத்தடுத்த நாட்கள் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஸோ நம்மளே zero four five two two three four three six eight seven. So இதான் நம்பர். இந்த நம்பருக்கு நம்ம ஃபோனில் என்ன தொடர்பு கொள்ள முடியல, இல்லை வாட்ஸ்அப்பில் எனக்கு உடனே உங்களுக்கு நான் பதில் கொடுக்கலன்னா நேரே நீங்கள் landline வந்துருங்க. அங்கே கண்டிப்பான முறையில் நான் எடுக்காட்டாலும் நம்ம ஸ்டாஃப் எடுப்பாங்க. ஸோ நம்மளே வாருங்க, ஒரு அழகான டாபிக், வாங்க வீடியோக்குள்ள போவோம். தினந்தோறும் நம்மளுடைய அன்றாட அலுவலில் நிறைய பேர் பாருங்க, ஃபோனில் தான் நிறைய வேலைகள் நடந்துக்கிட்டே இருக்குது. நம்ம எந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, ஃபோனில் தான் நம்ம நம்முடைய வேலைகள் தொடர வேண்டியிருக்குது. ஸோ அதனால பாருங்க, எந்த மாதிரி ஒரு ஃபோனாக இருந்தாலும் சரி, நம்ம கொஞ்சம் கொஞ்சம் பிரைட் வச்சோம்னா பேட்டரி வந்து உடனே டவுன் ஆயிரும். ஸோ நம்ம அந்த நேரத்தில் நம்ம எந்த இடத்துல இருக்குமோ அந்த இடத்துல நம்ம நமக்கு ஒரு ஒரு அடாப்டர் வேணும், ஒரு எலக்ட்ரிசிட்டி வேணும், இல்லை அப்படின்னா பவர் பேங்க் வேணும். பவர் பேங்க் பாருங்க நண்பர்களே, ஒரு டென் தௌசண்ட் எம்ஏஹெச் இல்லை ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் எம்ஏஹெச் இந்த மாதிரி அவைலபிலிட்டி இருக்குது. பட் அது பாருங்க கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒன் மினிட் நம்ம கையில் வைக்கும்போது அது ஒன்றும் தெரியாது. அதே இதை வந்து ஒரு two hours three hours four hours அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேரி பண்ணும்போது நம்ம கையில் இருந்தாலோ இல்லை நம்ம பாக்கெட்டில் வச்சிருந்தாலோ இல்லை பேண்ட் பாக்கெட்டில் வச்சிருந்தாலோ கண்டிப்பாக நம்ம முறையில் அது டைம் ஆக ஆக அது ஒரு வெயிட்டாக இருக்கும், நமக்கு ஒரு அது ஒரு மனசுமையாக இருக்கும். ஸோ அதனால பாருங்க நண்பர்களே, உங்களுடைய ஃபோன் எந்த ஃபோனாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த அலுவலில் இருந்தாலும் சரி, கண்டிப்பான முறையில் உங்களுடைய ஃபோன் வந்து லோ பேட்டரி ஆகும்போது அதுக்கு ஒரு அமைப்பான ஒரு பவர் பேங்க் தான் பாருங்க. பவர் சப்ளை பாருங்க, உங்களுக்கு C type power supply input, நீங்கள் இதை சார்ஜ் பண்ணும்போது உங்களுக்கு C type பவர் சப்ளை. அதுக்கப்புறம் பாருங்க, இதுல இருந்து நீங்க அவுட்புட் எடுக்கிறது சி டைப்லையும் எடுத்துக்கலாம். சி டைப்பை டேரக்டா நீங்க அப்படியே பிளக் இன் பண்ணிக்கலாம், அப்படியே நீங்க பிளக் இன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்க, உங்களுடைய கே உங்களுடைய ஃபோன் வந்து Iphone இருந்தால் இந்த இருக்கு, உங்களுக்கு அடிஷனலாக மறுபடியும் ஒரு லைட்னிங் கேபிள் கொடுத்துறாங்க. ஸோ இந்த இதுலேயே அவுட்புட் எடுத்துக்கலாம், இல்லை இதுலேயே அவுட்புட் எடுத்துக்கலாம், இதில் வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரே நேரத்தில் ரெண்டு எடுக்க முடியாது. உங்க ஃபோன் எந்த ஃபோனோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க அதை பண்ணிக்கலாம். காரங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு அழகான ஒரு அமைப்பு தர்றாங்க. பாருங்க, உங்களுக்கு ஒவ்வொரு பவர் பேங்க் வாங்கும் போதும் சரி உங்களுக்கு ஒரு கிஃப்ட் தராங்க, ஒரு அழகான கிஃப்ட். பாருங்க, இது வாட்டர் பாட்டில். இந்த வாட்டர் பாட்டில் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. உண்மையிலேயே ஃப்ரீயா கொடுத்தா கூட சில கம்பெனியில் பாருங்க, அது ஒண்ணுக்கும் உதவாத ஒரு விஷயமா கொடுப்பாங்க. ஒரு சின்ன பவர் பேங்குக்கு கஸ்டமரை மதிச்சு பாருங்க, நல்ல குவாலிட்டியான ஒரு அழகான வாட்டர் பாட்டில், பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கு, குவாலிட்டியும் நல்லா இருக்கு. இதை ஒண்ணும் இல்லை, கண்ணை மூடிட்டு நீங்க போய் வாங்குனீங்கன்னா, ஒரு கடையில போய் ஒரு வாட்டர் பாட்டில் வாங்குனீங்கன்னா இந்த குவாலிட்டியில கண்டிப்பான முறையில் செவன்ட்டி ருபீஸ் எயிட்டி ருபீஸ் கீழே நீங்க வாங்கவே முடியாது. அவ்வளோ குவாலிட்டியா இருக்கு, ரொம்ப அமர்க்கலமா இருக்கு. ஸோ நண்பர்களே, நீங்க இதை பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஸோ கஸ்டமருக்கு நம்ம அருமையான பிரைஸ் கொடுத்துருக்கோம், சூப்பர் பிரைஸ். யூடியூப் கஸ்டமருக்கு அருமையான பிரைஸ் கொடுத்துருக்கோம், அருமையான price just five forty rupees. இந்த மெட்டீரியல் நீங்க எங்கிருந்தும் பை பண்ணிக்கலாம், அலாங் வித் இந்த காம்ப்ளிமெண்ட். பாருங்க, best குவாலிட்டி காம்ப்ளிமெண்ட். ஸோ இதை வாங்கும்போது உங்க வீட்டுக்கோ பேரண்ட்ஸுக்கோ குழந்தைகளுக்கோ ரொம்ப பயனுள்ள விஷயமா இருக்கும். ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும் நம்மளே நல்ல குவாலிட்டியாக இருக்காது. எத்தனை முறை கீழே விழுந்தாலும் உடையாது. நல்ல ரக்குடு குவாலிட்டி, நல்ல best குவாலிட்டி மெட்டீரியல் உள்ள ஒரு ப்ராடக்ட்டை நமக்கு வந்து ஒரு காம்ப்ளிமெண்டாக தராங்க. எந்த பிளாட்ஃபார்ம்லையும் கம்பேர் பண்ணுங்க, நம்ம ரேட் ரொம்ப குறைவாக இருக்கும். குறைவாக இருக்கணுங்கிறக்காக நம்ம அருமையான ரேட் தரோம். ஸோ நீங்கள் நம்மளை நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பி வாங்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. ஃபோன்லேயோ நேர்லையோ வாங்க, வந்து வாங்கி மகிழுங்கள். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.